ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் I D G one three five six YouTuber. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு தகவலை பற்றி தான். அதுவும் பிஸ்னஸ் பண்ணுற உங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. ஸோ நீங்களும் உங்கள் பிஸ்னஸில் ரொம்ப டாப் ஃபஸ்ட்டில் வரணும், நிறைய ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னாக்கா the Authoritics digital advertise marketing company பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பெனி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுற உங்கள் பிஸ்னஸ் பிராண்டை வந்து நல்ல சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ரீச் பண்ணுறதுக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக அவங்க பண்ணுறாங்க. அவங்களோட நாலேஜில் டெக்னிக்கலாக உங்கள் பிஸ்னஸோட கம்பெனியோட பேரையும் ப்ளஸ் வந்து மக்களிடத்துல வந்து உங்களோட ப்ராடக்ட்டு பிராண்டோட நேமையும் கொண்டு போய் பல மில்லியன் வியூஸ் கணக்கில் சேர்க்குறாங்க. ஸோ அதனால் உங்கள் பிஸ்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலி க்ரோ ஆகிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கான்டென்ட் மார்க்கெட்டிங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மக்கள் இடத்துல பப்ளிக்கில் கொண்டு போய் சேர்க்குறதுல ரொம்ப ஒரு வெல்விஷர் கம்பெனியாக செயல்பட்டு வராங்க. வேர்ல்டில் எத்தனையோ மீடியாக்கள் இருந்தாலும் மக்களிடத்துல ரொம்ப சுலபமாக உங்களோட ப்ராடக்டையும் பிஸ்னஸை பற்றியும் எளிதாக கொண்டு போய் ஒவ்வொருத்தரோட மொபைல்லையும் அவங்க பார்த்து ரசிக்கிற அளவுக்கும் உங்கள் ப்ராடக்ட் மேலே அவங்கள ஒரு ஈர்ப்புத்தன்மையை கவர்ச்சிகரமாக அவங்க உருவாக்குறதுக்கும் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முழு முயற்சி எடுத்து ஸ்டெப் எடுத்து உங்களுக்கு வியூஸ் கொண்டு வராங்க. இந்த அத்தாரிட்டிக்ஸ் கம்பெனி பார்த்திங்கன்னா வேர்ல்டில் நிறைய மீடியாக்கள் சோஷியல் மீடியாக்கள் இருந்தாலும் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு எளிதாக புரிகிற வகையில் உங்களோட பிஸ்னஸை பற்றியும் உங்களோட ப்ராடக்டை பற்றியும் கொண்டு போய் சேர்க்குறதுல அவங்க வந்து ஒரு வெல்விஷராக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸோட பிராண்டில் இருக்கிற குவாலிட்டியை பற்றி மக்களிடத்துல வந்து கொண்டு போயிட்டு ரொம்ப ஈஸியான எளிதான முறையில் மக்களுக்கு புரிகிறபடி அவங்க வந்து பதிய வைக்கிறாங்க. ஸோ அப்படி பதிய வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப க்ரோத் ஆகிறதுக்காக ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அவங்க வந்து இதை வந்து செய்கிறாங்க. என்னதான் ஏஐ உலகமாக மாறினாலும் மக்களாண்ட கொண்டு போய் எளிதாக புரிய வைக்கிறதுல இந்த அத்தாரிட்டிஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்டோட இமேஜையும் ப்ளஸ் வந்து குவாலிட்டியும் மக்களிடத்துல ஒரு தெளிவான வீடியோ மூலியமாகவும் ஒரு மக்களுக்கு புரிகிற மாதிரியும் பதிய வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எளிதாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூபு மற்றும் மற்ற சோஷியல் மீடியாக்களில் உங்களோட ப்ராடக்டை பற்றியும் உங்களோட பிஸ்னஸை பற்றியும் ரொம்ப எளிதாக மக்களுக்கு கொண்டு போய் கான்டென்ட் முறையில் அவங்க வந்து சேர்க்கறதுனால ஸோ அதனால் உங்கள் பிஸ்னஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பல மில்லியன்ஸு வியூஸுக்கு போயிட்டு அதனுடைய காண்டாக்ட் கிடச்சி உங்களோட பிஸ்னஸ் க்ரோத் ஆகிறதுக்கு அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது இந்த சிஇஓ ஜிகே பாலகுரு. ஸோ அவரோட காண்டாக்ட் நம்பரு இந்த லிங்க்கில் நினச்சிருக்கேன், வேண்டும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும், பிஸ்னஸ் மேன் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு நல்ல தகவலுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம். இதோ அந்த அத்தாரிட்டிக்ஸ் கம்பெனியோடு கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்ட் காப்பியை இணைச்சுள்ளேன். ஸோ நீங்கள் தைரியமாக காண்டாக்ட் பண்ணலாம். பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இவங்க மிகவும் உறுதுணையாக இருப்பாங்க. நம்பிக்கையோடு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்.